ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம தூங்கும் பொழுது நெருப்பு நம்மளுடைய கனவில் வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கனவுகள் பலவிதமாக நம்ம தூங்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம கண்ணு முன்னாடி நிஜமாகவே நடக்கிற மாதிரியே வரும். நம்ம பார்க்குற எல்லாமே எல்லா கனவுகளுமே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில கனவுகள் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரியும் இருக்கும். நமக்கு வர போகிற கஷ்டத்தை நமக்கு முன்னாடியே சொல்கிற மாதிரியும் ஒரு சில கனவுகள் அமைஞ்சிரும். அதே மாதிரி ஒரு சில கனவுகள் நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நெருப்பை கனவுல பார்த்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கனவுகளில் முக்கியமானது பயமுறுத்துகிற கனவுகள் இருக்குது. நம்ம ஆழ்மன எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய இந்த மாதிரி கனவுகள் சில ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறதுக்கு உதவுது. நம்மளுடைய கனவுல அடிக்கடி நெருப்பு வருது அப்படின்னா ஏதோ ஒரு தீராத நோயால் நம்ம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அல்லது நாம் அதீத கோபக்காரர்களாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நபர்களுக்கு தான் நெருப்பு அடிக்கடி கனவுல வரும். உங்களுடைய உடலில் நெருப்பு பற்றி எரியிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நெருங்கியவர்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே மற்றவங்களுடைய உடலில் நெருப்பு எரியிற போல் நீங்கள் கனவுல பார்த்தா உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்றத உணர்த்தக்கூடிய கனவு தான் இது. நம்ம உடுத்திருக்கிற உடைகள், துணிகள் எரியிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு மறதி அல்லது கவனக்குறைவால் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய மனசு தெளிவாக இல்லை அப்படிங்கிறத இந்த கனவு உணர்த்துது. வீடு பத்தி எரியிற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தால் நம்மளுடைய வீட்டுடைய உரிமையாளர்களுக்கு ஏதோ ஒரு ஆரோக்கிய குறைபாடு வருவது குறிக்கிறதா அர்த்தம். வீடு முழுவதுமே எரிஞ்சு சாம்பலான மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தால் தீராத துன்பம் உங்களை துரத்த போகுது அப்படின்னு அர்த்தமா. நெருப்பு அணைச்சிட்டு அணைக்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் தடைகளை எதிர்த்து நீங்கள் வெற்றி பெறீங்க அப்படின்னு அர்த்தம். நெருப்பை அணைக்கிறது மட்டும் கிடையாது, பொதுவாகவே ஒரு கெட்ட விஷயம் நடக்குது, அதில் சரியானது போல் கனவு வந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நெருப்பு பல வகைகள் இருக்குது.
நெருப்பானது ஜோதி சுடர் மாதிரி, நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, அந்த விளக்கு மாதிரி எரிஞ்சுதுன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் தீரும் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி தீஜ்வாலை விளக்கு எரியிற மாதிரி கனவுல வந்தது அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே, உங்களுடைய உடல் நல பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடிக்கடி கோவிலுக்கு போகலை அப்படின்னா கூட இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வரும். உடனே பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தரிசனம் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரியான கனவுகள் வராது. நம்ம தீயை மிதிக்கிற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தால் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நெருப்பை வாயால் ஊதி அணைக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருளை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு கஷ்டங்கள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். வரப்போகிற பிரச்சனைகளும் நம்ம நன்மைகளையும் குறிப்பாக சொல்லக்கூடிய இந்த மாதிரி நெருப்பு சார்ந்த கனவுகள் அவ்வளவு எளிதாக யாருக்குமே வர்றது கிடையாது. அப்படி வந்தால் முன்னெச்சரிக்கையாக நம்ம இருக்கிறது ரொம்பவே நல்லது.